ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்க POST MAN. தமிழக bjp தலைவர் அண்ணாமலைங்க. அண்ணாமலை என்ன பண்றாருன்னா, நம்ம தமிழ்நாட்டில் இருக்கிற முருகன் கோயிலுக்கு போறாரு. முருகன் கோயிலுக்கு போய் முருகனை கும்பிடுறாரு, நல்ல விஷயம்தான். அங்க இருக்கிற முருகன் கோயில்ல இருக்கிற காவடியை எடுத்து ஆடுறாரு, இதுவும் நல்ல விஷயம்தான், நம்ம ரெகுலரா பண்றதுதான், தப்பு இல்லை. ஆனா அவரு காலில் செருப்பு போட்டுக்கிட்டே அந்த காவடி எடுத்து ஆடுறாரு. நாமளும் ரெகுலரா காவடி ஆடுவோம் முருகன் கோயில்ல. அதுவும் எப்படின்னா காலில் செருப்பை கழட்டிட்டு தான் ஆடுவோம். ஆனா இவரு காலில் செருப்பை போட்டுட்டே காவடி ஆடுறாரு. இதை பார்த்த தமிழக மக்கள் எல்லாருமே சோசியல் மீடியால என்ன சொல்றாங்கன்னா, அண்ணாமலை நீங்க பண்ணது ரொம்ப தப்புங்க, யாராவது காலில் செருப்பை போட்டுட்டே காவடி ஆடுவாங்களா? நீங்க இந்த மாதிரி காவடி ஆடுறது தமிழக மக்கள் எங்களையும் அந்த முருகனையும் முருக பக்தர்களையும் அசிங்கப்படுத்துற மாதிரி இருக்குங்க. அதுக்கப்புறம் அண்ணாமலையை பார்த்து தமிழக மக்கள் என்ன சொல்றாங்கன்னா, உங்க காலில் மண்ணு படக்கூடாது கல்லு படக்கூடாதுன்னு நினைக்கிற நீங்க அப்படி அந்த முருகனை கும்பிட்டுருக்கவே தேவையில்லையே, காவடி ஆடவே தேவையில்லையே. அதுக்கப்புறம் என்ன சொல்றாங்கன்னா, சரி நீங்க காவடி ஆடுறீங்க, உங்களை சுத்தி ஒரு கிரவுண்ட் பீப்புள் இருக்கு பாத்தீங்களா, மக்கள்லாம் இருக்காங்க, அவங்க உங்ககிட்ட சொல்றாங்க, அது உங்க காது கேட்கலையா, செருப்பு போடாம தான் காவடி ஆடணும்ட்டு, இது என்ன விளையாட்டு பொம்மையா, நீங்க பாட்டுக்கு எடுத்து ஆடுறது, இதெல்லாம் பார்க்கும்போது எங்களுக்கு சிரிப்பா தாங்க இருக்கு அப்படின்னு அண்ணாமலையை கேவலப்படுத்துறாங்க. அதுக்கப்புறம் ஒண்ணு என்ன சொல்றாங்கன்னா, சரி ஏதோ தெரியாம பண்ணிட்டீங்க, காலில் செருப்பு போட்டு அந்த முருகனையும் முருக பக்தர்களையும் அசிங்கப்படுத்திட்டீங்க, நீங்க ஒண்ணு பண்ணுங்க, முருகன்கிட்ட போய் மன்னிப்பு கேட்டுருங்க, அங்க உங்களை சுத்தி இருக்கு பாத்தீங்களா முருக பக்தர்கள், அவங்ககிட்டயும் மன்னிப்பு கேட்டுருங்க, அதுதான் நீங்க பண்ண தப்புக்கு தண்டனை அப்படின்னு சொல்றாங்க. நாம இது வரைக்கும் முருகனை மயிலாவும் சேவலாவும் கும்பிட்டுட்டு இருக்கோம். அந்த முருகனுக்கு சந்தன காவடி, பன்னீர் காவடி அப்படின்னு நிறைய காவடிகள் எடுத்து ஆடுறோம். ஆனா இது வரைக்கும் நம்ம செருப்பு போடாம தான் அந்த முருகனுக்கு நாம நம்மளால முடிஞ்ச வழிபாடை பண்றோம். ஆனா இவரு செருப்பு போட்டுட்டு இந்த மாதிரி தப்பான விஷயங்கள் பண்ணியிருக்காரு. இது வரைக்கும் நாம ஒரு 200 கிலோமீட்டர் 300 கிலோமீட்டர் பாத்தீங்கன்னா விரதம் இருந்து 300 கிலோமீட்டர் தூரத்துல இருக்கிற முருகன் கோயிலுக்கு காலில் செருப்பு போடாம நடந்து போய் முருகனை கும்பிடுவோம். நம்ம உடலை வருத்தி இதெல்லாம் எதுக்கு? அந்த முருகனை அசிங்கப்படுத்திடக்கூடாது, அந்த முருகனுக்கு மேல இருக்கிற பக்தி. ஆனா இவரே இப்படி பண்ணியிருக்காரு. இவர் இப்ப எப்படி இருக்குன்னா, இதெல்லாம் பார்க்கும்பொழுது ஒரு விளையாட்டு பொம்மையை எடுத்து அப்படியே ஒரு சுத்து சுத்துற மாதிரி தான் இருக்கு அப்படின்னு தமிழக மக்கள் எல்லாருமே சொல்றாங்க.